பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். அநேகர் நான் மேன்மையாய் இருக்க வேண்டும், என்னுடைய வளர்ச்சி அவர்களை விடவும் மேலானதாய் இருக்க வேண்டும், நான் அதிகமாய் பிரயாசப்படுகிறேன், என்னுடைய வேலை விஷயத்தில் நான் அதிகமாய் உழைக்கிறேன், ஆனாலும் எனக்கு ஒரு மேன்மை கிடைக்கவில்லையே, என்னை உயர்த்துவார் யாரும் இல்லையே, நான் எவ்வளவுதான் பிரயாசப்பட்டாலும் ஒரு தோல்வியின் நிலைத்தான் வந்து கொண்டிருக்கிறதே என்று அநேகர் தேவ சமூகத்தையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை உயர்த்துவேன், நான் உங்களை மேன்மைப்படுத்துவேன், நான் உங்களை அலங்காரமான கிரீடமாய் வைப்பேன் என்று ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், ஏசாயா 62ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமாய் இருப்பாய். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமாய் இருப்பாய். ஆண்டவர் சொல்லுகிறார், அவருடைய கரத்தில் நாம் அலங்காரமான கிரீடமாகவும் அவருடைய கரத்தில் ராஜ முடியுமாய் இருப்போம் என்று ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து சொல்லி கொண்டிருக்கிறார். அநேக தேவ பிள்ளைகளை அநேக ஜனங்கள் புறம் தள்ளுவார்கள். நீ வேண்டாதவன், நீ வேண்டாதவள் என்று அநேகரை வெளியேற்றுகிற அநேக குடும்பங்கள் உண்டு. ஆண்டவர் சொல்லுகிறார், ஒதுக்கப்பட்ட உங்களைத்தான் நான் தேடி வந்திருக்கிறேன், உங்களை கொண்டு தான் நான் பெரிய காரியங்களை செய்ய போகிறேன். கடைசியில் உங்களுக்கு நான் கொடுக்கும் பரிசு தான் நீங்கள் என் கையில் இருக்கக்கூடிய அலங்காரமான கிரீடமும் என் கரத்தில் இருக்கக்கூடிய ராஜ முடியுமாய் இருப்பீர்கள் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறார். நீ இனி கைவிடப்பட்டவள் எனப்படாமலும் உன் தேசம் இனி பாழான தேசம் எனப்படாமலும் நீ ஹெப்சிகா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும். கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும். கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார். எத்தனை பேர் ஆசைப்படுகிறீர்கள்? கர்த்தர் என்மேல் பிரியமாயிருக்க வேண்டும், நான் அவருடைய பிள்ளையாய் இருக்க வேண்டும். மனிதர்களுக்கு விரும்பத்தக்க விதத்தில் நான் வாழாமல் கர்த்தருக்கு விரும்பத்தக்க விதத்தில் நான் வாழ வேண்டும் என்று எத்தனை பேர் ஆசைப்படுகிறீர்களோ அத்தனை பேருக்கும் கிடைக்கக்கூடிய பரிசு தான் அவருடைய கரத்தில் நீங்கள் அலங்காரமான கிரீடமும் அவருடைய கரத்தில் ராஜ முடியுமாய் இருப்பீர்கள் என்று ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எருசலேமே, உன் மதில்களின் மேல் பகல் முழுவதும் ரா முழுவதும் ஒரு காலும் மௌனமாயிராதே. ஜாமக்காரரை கட்டளையிடுகிறேன், கர்த்தரை பிரஸ்தாப பண்ணுகிறவர்களே, நீங்கள் அமெரிக்கையாய் இருக்கலாகாது. அவர் எருசலேமை ஸ்திரப்படுத்தி பூமியிலே அதை புகழ்ச்சியாக்கும் வரைக்கும் அவரை அமர்ந்திருக்க விடாதிருங்கள். இனி நீ உன் தானியத்தை உன் சத்துருக்களுக்கு ஆகாரமாக கொடேன், உன் பிரயாசத்தினாலாகிய உன் திராட்சை ரசத்தை அந்நிய புத்திரர் குடிப்பதும் இல்லை என்று கர்த்தர் தமது வலதுகரத்தின் மேலும் தமது வல்லமையுள்ள புயத்தின் மேலும் ஆணையிட்டார். அவர் தேவ ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், இத்தனை வருட காலமாய் உங்களை வஞ்சித்து உங்களிடத்திலிருந்து நன்மையை எடுத்துக்கொண்ட சத்துருவானவனை நான் முறியடிப்பேன். அவன் இனி உங்கள் குடும்பத்துக்குள் தங்கி தாபரிக்க முடியாது. ஏனெனில் நீங்கள் என் கரத்தில் இருக்கிறீர்கள், அலங்காரமான கிரீடமாய் இருக்கிறீர்கள், மணிமுடியாய் இருக்கிறீர்கள். என் கரத்துக்குள் இருக்கும்போது சத்துருவானவன் உங்களை மேற்கொள்ள முடியாது என்று ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். தேவ ஜனமே, நீ சத்துருவின் கையில் இருக்கிறாயா அல்லது தேவனுடைய கரத்தில் இருக்கிறாயா? நீ சற்று சிந்தித்து பார். உன்னுடைய பாவ காரியங்கள் உன்னை சத்துருவின் கரத்துக்குள் கொண்டு போய்விடும். நீ நன்மையானதை புசிக்க வேண்டுமானால், நன்மையானதை செய்ய வேண்டுமானால், நற்காரியங்களை குறித்து பேச வேண்டுமானால் ஆண்டவர் உன்னோடு இருக்க வேண்டும். அவர் உன்மேல் பிரியமாய் இருக்கிறார் என்று வசனம் சொன்னது போல ஆண்டவர் உன்மேல் பிரியமாய் இருக்க வேண்டுமானால் நீ அவருடைய கரத்துக்குள் அமர்ந்திருந்து கொடுக்க வேண்டும். அவருடைய வார்த்தைகளை கேட்க வேண்டும். அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடப்பாயானால் உனக்குண்டான மேன்மையும் வளர்ச்சியும் அது வித்தியாசமாயிருக்கும். அநேக ஜனங்கள் உன்னை பார்க்கிற விதத்தில் அவர் உன்னை உயர்த்தி காட்டுவார், அவர் உன்னை மேன்மைப்படுத்தி காட்டுவார். இப்பொழுது இருக்கிறதை நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்குண்டான மேன்மையும் வளர்ச்சியையும் நான் என் கரத்தில் வைத்திருக்கிறேன். அதை உன் கண்கள் காணவில்லை, சீக்கிரமாகவே உன் கண்கள் அதை காணும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமாய் இருப்பாய் என்று அழகான ஒரு வாக்குத்தத்தம் தந்தீங்களா ஆண்டவரே. அந்த வாக்குத்தத்தத்திற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. சத்துருவின் கரத்தில் நாங்கள் இருந்து விடாதபடிக்கு தேவனுடைய கரத்தில் அமர்ந்திருக்க தேவன் எங்களுக்கு இரக்கம் பாராட்டும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த மாயான உலகத்தை விட்டு பரலோகமான வீட்டுக்குள் நாங்கள் வரும்போது உம்முடைய கரத்தில் இருக்கக்கூடிய அலங்காரமான கிரீடம் எங்களுடைய சிரசின் மேல் வைக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கரத்தின் மணிமுடியாய் நாங்கள் இருக்கணும் ஆண்டவரே. சத்துரு எங்களை வாரி கொண்டு போகாதபடிக்கு தேவன் எங்களை பலப்படுத்தும்படியாய், தேவன் எங்களை தப்பித்து கொள்ளும்படியாய், தேவன் எங்களை பாதுகாத்து கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் தேவன் பலப்படுத்துங்கப்பா. அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய சத்துருவின் கிரியைகள், சத்துருவின் ஆதிக்கங்கள் அழிக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வருகையில் நாங்கள் கைவிடப்பட்டவர்களாய் இல்லாமல் உம்முடைய வருகையின் போது உம்மோடு கூட வருகிறவர்களாய் எங்களை தேவன் பலப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க. இந்நாள் வரைக்கும் காத்தீங்களே ஆண்டவரே, இனியும் நீர் எங்களை காத்து வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி, கன, மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.